நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்? நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை சேவல் சந்தையில் தான் இருக்கிறோம். நம்ம யூடியூப் சேனல் நிறைய பார்க்குறீங்க, இருந்தாலும் அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்களா நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து வார வாரம் இடம் வருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ண. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா சேவல்காரர் வந்து பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4.5 கிலோ சொல்லியிருந்தாருங்க. சேவல் பிடிச்சா நம்ம சேவல்கார்ட்ட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பறவைங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார் சேவல்காரர். சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பறவை வச்சு பார்த்துட்டு ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் சொல்லியிருக்காருங்க. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசி குறைச்சி வாங்கிக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா சொல்லியிருக்காருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பறவை வச்சு தான் வச்சுருக்கு. பொட்டைக்கு எதுவும் போடலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. கடுதர் தான் போட்டு வச்சிருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நீங்கள் சேவல் வந்து பறவை வச்சு பார்த்து கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார் சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா 6000 ரூபா விலை சொல்லியிருக்காருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான சேவல், நல்ல குவாலிட்டிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். நம்ம பறவை பார்த்துட்டு கூட நம்ம ரேட்டு என்ன ஆகுதுக்கு பார்த்துட்டு பேசி எடுத்து. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 4 ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா கடுதர் தான் போட்டு வச்சுது, பொட்டைக்கு எதுவும் போடலங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4900ங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் நம்ம பறவை வச்சு பார்த்து கூட நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4200 சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. விலை வந்து பார்த்திங்கன்னா 4500 ரூவா சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். வேணா இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரத்தில் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 7 ரூபா சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டி, நல்லா தரங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நல்லா பறக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நீங்கள் பறவை பார்த்துட்டு கூட நம்ம ரேட்டு கட்டுப்படியான பேசி வாங்கிக்கலாம். இந்த சேவல் பார்த்திங்கன்னா வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4 கிலோங்க. 4200ங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார் சேவல்காரரு. விலை வந்து பார்த்திங்கன்னா 4500 ரூவா சொல்லியிருக்காருங்க. சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. விலை ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 5000 ரூபாய் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4.5 கிலோங்க. வந்து பார்த்திங்கன்னா வால் கட்டி எல்லாமே கால் எல்லாமே நல்லா இருக்குது. கால் எதுவும் ஆணி கால் இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான சேவல், பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா விற்பனை கொண்டு வந்தாருங்க நண்பர். விலை வந்து பார்த்திங்கன்னா 4500 ரூவா சொல்லியிருக்காரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பறவைங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். வேணால் ரெடி கண்டிஷனில் தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் சேவல்காரர். நீங்கள் பறவை பார்த்து கூட நீங்கள் ரேட்டு பேசிக்கங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 4000 ரூவா சொல்லியிருக்காருங்க சேவல்காரங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 3900ங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். வேணால் கட்டுத்தர தான் போட்டு வச்சுருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். வேணால் இதுவும் கண்டிஷனில் தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க சேவல்காரர். இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 3600ங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க.
விலை வந்து பார்த்தீங்கன்னா 4 ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நம்ம சேவல் பிடிச்சுன்னா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. என்ன ரேட்டுக்கு இது நம்மளுக்கு என்ன கட்டுப்படி பார்த்துட்டு நம்ம ரேட்டு பிடிச்சா பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4 ரூபா சொல்லியிருந்தாருங்க. வந்து பார்த்திங்கன்னா நான் பறவை எதுவும் வச்சு பார்க்கலங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. நீங்கள் எடுத்துகிட்டு போய் தான் ரெடி பண்ணிக்கிறங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது மாதிரி வந்து சேவல் வேணும்னா கூட நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம பறவை வச்சு ரெடி பண்ணிக்கிறங்கிற மாதிரி இருந்தால் கூட நம்ம வந்து சந்தையில் வாங்கி இது மாதிரி நல்லா லைனேஜ் உள்ள சேவல் வேணும்னா கூட சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா 3800 சொல்லியிருக்காங்க. விலை பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பறவை வச்சு பார்த்துக்கிட்டு நம்ம ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் எல்லா வியாபாரியும். இந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரத்தில் இருக்குது, கண்டிஷனில் தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். விலை வந்து பார்த்திங்கன்னா 8 ரூபா சொல்லியிருக்காருங்க. ஏன்னா வந்து சேவல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பறவை வச்சு பாருங்கள், சேவல் எப்படி பறக்குது என்னங்கிறத பார்த்துட்டு கூட நீங்கள் ரேட்டு பேசிக்கங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 4500 சொல்லியிருந்தாருங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 300ங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி சேவல் வேணுன்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்குறாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 4500 தான் சொல்லியிருக்காங்க. சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4900ங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சேவலோட வெயிட்டு நம்ம சேவல் பறவை வச்சு பார்த்தீங்கன்னா ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட வெயிட்டு வந்து பார்த்திங்கன்னா 3.5 கிலோங்க. வெயிட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். விலை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு குறைச்சி கொடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பறவை வச்சு பாருங்கள் ஃபஸ்ட்டு, அப்புறமேட்டு கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 4900 சொல்லியிருக்காங்க. 5000 ரூபா சொல்லியிருந்தாரு. ஒரு 100 ரூபா கம்மியாக கொடுக்குங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. வேணால் நம்ம சேவல் பார்த்துட்டு நம்ம பிடிச்சா ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்மளுக்கு என்ன ரேட் கட்டுப்படிங்கிறத பார்த்துட்டு நம்மளுக்கு கட்டுப்பிடிச்சி சேவலை பிடிச்சா தான் நம்ம பேசி எடுத்துக்க முடியுங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 5 ரூபா சொல்லியிருக்காருங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4800ங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சேவல் வந்து கட்டுத்தடை தான் போட்டு வச்சுருக்கு, பறவை எதுவும் வைக்கலைங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பறவை பார்த்துட்டு கூட பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா பிடிச்ச இந்த சேவல் பார்த்திங்கன்னா பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா 6 ரூபா சொல்லியிருக்காங்க. பார்த்திங்கன்னா விலை இப்போ நீங்கள் பறவை வச்சு பாருங்கள், பறவை வச்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச நம்ம ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளி மாநிலத்திலேருந்து வியாபாரிங்க நிறைய வராங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிகள் மட்டும் இல்லைங்க, நம்ம சம்சாரக்காரங்களும் நிறைய கோழி கொண்டு வராங்க. நம்ம விவசாயிகளும் பார்த்திங்கன்னா நிறைய கோழிக்காரரும் கோழி நிறைய வளர்த்தி கொண்டு வராங்க. ஒருத்தர் 2 சேவல், 3 சேவல், 4 சேவல், 5 சேவல் கூட கொண்டு வராங்க. இல்லை நம்ம சேவல் விற்கணும் இல்லை வாங்கணுன்னா கூட நம்ம பெஸ்ட்டான சந்தை வந்து பார்த்திங்கன்னா கொங்கணாபுரம் சந்தை தாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்குறாங்க.
ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா 4 சேவல், 5 சேவல், ஒரு சேவல் கூட கொண்டு வராங்க. இல்லை சேவலும் மேக்ஸிமம் நிறைய வாங்குறதுக்கும் வராங்க நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா. சேவல் பறவை உள்ளான சேவல் நிறையா வருது, சேவல் எல்லாம் நல்ல சேவலாக வருதுங்கிற மாதிரி சொல்லிட்டு நிறையா நம்ம மாவட்டத்தில் வெளி மாவட்டத்துலேருந்து கூட நிறைய நம்ம சந்தைக்கு வராங்க சேவல் எடுக்கிறதுக்காக. சேவல் கொண்டுக்கிட்டும் கூட வராங்க. வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ, 4 கிலோ, 5 கிலோ சைஸில் இது மாதிரி சேவல்லாம் நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க. அவங்களாம் கூட வந்து பொட்டைக்கு போகிறதுக்காக கூட நிறைய நம்ம சந்தைக்கு கொங்கணாபுரம் சந்தைக்காக வந்துட்டு இருக்காங்க. இது மாதிரி 5 சேவல் வைக்கணும், இல்லை 10 சேவல் கொண்டு வரோங்க, இல்லை வாங்கணும் அப்படின்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு எது மாதிரி ஒரு நல்ல பறவை நல்லா இருக்கிற மாதிரி சேவல் வேணுங்க, இல்லை வால்கட்டு நல்லா இருக்கிற மாதிரி கலருக்காகவோ இல்லை வெயிட்டுக்காகவோ இது மாதிரி எதுக்காக இருந்தாலும் சரிங்க, சேவல் வேணும்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தை வந்து எடுத்துக்கலாங்க.